Hi hello welcome to Sri Priya's kitchens. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராகி அடை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை போட்டு ராகி அடை எப்படி செய்கிறது. இதெல்லாம் ரொம்ப ஓல்டு டிஷ்ஷஸ் தான், பட் ஆனால் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்ல அயன் சத்து முருங்கைக்கீரையிலையும் இருக்குது, ராகிலையும் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப இப்போயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், கொடுத்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணி கொடுங்க. நம்ம ஒரே மாதிரியே சும்மா ராகியை சிம்லி மாதிரி பண்ணி தரதுக்கு இது எவ்வளோ பெட்டர். ஏன்னா ரொம்ப ஹீமோக்ளோபின் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பண்ணுறதுனா நான் என்னோடய ஸ்டைலில் நான் சொல்கிறேன். நிறைய பேர் நிறைய விதமாக பண்ணுவாங்க. இது வந்து நான் ராகி பவுடர் ஒரு ரெண்டு டம்ளர், ஒரு ரெண்டு கப்பு எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் எடுத்தேன் நான், ரெண்டு பேருக்கு தான். அதனால் மு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடி பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான். பச்சை மிளகாவே மோஸ்ட்லி போட மாட்டாங்க, நான் ஃப்ளேவருக்காக நான் போடுறேன். பச்சை மிளகாவே நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கிட்டு இப்போ ராகி பவுடரில் வந்து நம்ம மிளகா பொடி வீட்டில் குழம்புக்கு அரைக்கிறோம் இல்லையா, வீட்டு மிளகா பொடி, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உப்பு போட்டுக்கோங்க, எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி. அந்த நம்ம பவுடர் எவ்வளோ வச்சுருக்கோமோ ராகி பவுடர் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மாவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அந்த பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம முருங்கைக்கீரை இருக்குது இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க. ஏன்னா இப்போல்லாம் வாஷ் பண்ணாமல் போட முடியாது, எதனா டஸ்ட்டு மேலே படிஞ்சு தான் இருக்கும். சென்னையில் இருந்தால் கூட சரி, அது ஊர்லேயே இருந்தாலும் இப்போல்லாம் வாஷ் பண்ணி தான் போடுறாங்க. நான் வாஷ் பண்ணி போட்டுட்டேன். அதை போட்டுட்டு நல்லா தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி பிசைங்க. ஏன்னா ரொம்ப லிக்விடாகவும் ஆகிடக்கூடாது இல்லையா, அதனால் கொஞ்சம் அடை பதத்துக்கு, அடை தட்டுற பதத்துக்கு கொஞ்சம் நம்ம தட்டினா லூஸாக போகிற அளவுக்கு இருந்தால் போதும். நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பிசைவேன், தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி. இதில் நம்ம போட்டிருக்க அந்த மிளகா பொடி, உப்பு இதெல்லாம் தான் அதில் நல்லா காரம் கொடுக்கும். பச்சை மிளகா வந்து ஃப்ளேவர் தான் நல்லா கொடுக்கும், காரமும் இருந்தால் கொடுக்கும். அங்கங்கே கிடை அங்கங்கே சாப்பிட்றச்ச நறுக்குன்னு காரம் கிடைக்கும். அதனால் இதை போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசையணுங்க. நல்லா ஒன்றோட ஒன்று அந்த மிள மிளகாத்தூள், உப்பு எல்லாம் பிசைஞ்சு சேர்ந்து ஒன்று பட்டு வரணும். கொஞ்சம் நம்ம தட்டினா அந்த அடை வந்து லூஸாகி அப்படி போகணும். நம்ம நிறைய பேர் வந்து துணியில் வச்சு தட்டுவாங்க, இல்லைனா பால் கவர் அந்த மாதிரி ஆயில் கவர்லாம் வச்சு தட்டுவாங்க. நான் டேரெக்டாக அப்படியே அந்த அடுப்பு கல் மேலேயே தட்டிடுவேன். அது அப்படியே எனக்கு பழகிடுச்சு, அந்த மாதிரி தட்டி தட்டி. அதனால் அப்படியே தட்டிடுவேன். அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப சூடு பொறுக்காதவங்களால் தட்ட முடியாது, அதுவும் பார்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து க சூடெல்லாம் எங்களுக்கு அது பெருசாக தெரியாது, அப்படியே தட்டி விட்ருவோம். ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வச்சுட்டு கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும்னு சொல்லி கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டேன் சென்டரில். ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அடை மாவு எடுத்து பெரிய உருண்டை, நல்லா ஒரு சைஸு, ஒரு நல்லா பெரிய சை ஒரு இட்லி இட்லியை விட கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒன்று ஒரு நார்மலான ஒரு அடை கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அடை ஒரு அடை ஒரு ஒரு சிலர் ஒரு அடையே சாப்பிட்டா போதும், ரெண்டு அடை சாப்பிட்லாம் பெரியவங்களாக இருந்தால். குழந்தைங்களுக்குலாம் ஒன்றே ரொம்ப அதிகம் தான், சாப்பிடாதுங்க, அதுவே டம் வயிறு ரொம்ப ஃபில்லிங் ஆகிடும். இந்த மாதிரி பொறுமையாக தட்டிட்டு நடுப்புற ஒரு சின்ன ஓட்டை போட்டு அதில் ஆயில் போட்டால் கொஞ்சம் சுற்றி வேகும் நடுப்புறையும், அதனால ஆயில் போடுவேன்.
நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரை இதில் வதங்கி அது மாதிரிலாம் போட வேண்டியதில்லை, வதக்கியெல்லாம் போட வேண்டியதில்லை. இப்படியே போட்டு நம்ம அந்த அடை வேகிற டைம்லேயே அது முருங்கைக்கீரையும் வெந்துடும். முருங்கைக்கீரைக்கு ரொம்ப நேரம் டைம் தேவைப்படாது இல்லையா, அதனால் அப்படி போட்டோன்னே வெந்துடும். அது ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி போட்டு தட்டிட்டு நடுப்புற ஒரு சின்ன ஓட்டை போட்டுட்டு ஃபுல்லாக நல்லா ஆயில் போட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா சுடணுங்க. அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், நல்லா சுடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா சுட்டு கிறிஸ்பியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வெல்லம் வச்சு சாப்பிடுவாங்க. நான் நாட்டு சக்கரை இருந்தது வீட்டில், அதை வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். நான் எனக்கு ஆனால் எனக்கு பழக்கம் இல்லை, நான் வெறுமனே தான் வச்சு தின்னுவேன். இல்லை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நான் சரி வெல்லம் வச்சு நாட்டு சக்கரை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் வெல்லம் வச்சு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. உண்மையிலே நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா தான் இருந்தது. ரொம்ப டேஸ்டியாகவே இருந்தது சாப்பிட்றதுக்கு. இது கூட நல்லா ஆயில் போட்டு போட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா அந்த உள்ளே நம்ம தட்டுறதோட அச்சு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சமமாகிடும். நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ராகி அடை ரெடிங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆனியன் இருக்குது, நல்லா முருங்கைக்கீரையும் இருக்குது. ரொம்ப சத்து. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம வந்து டெய்லியெல்லாம் செய்ய முடியாது, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வந்து இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் நைட் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. எப்படி வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்கறதுக்கே. இந்த நாட்டு சக்கரை வச்சு தான் சாப்பிட்டோம், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். Thank you. என்ன மாதிரி நான் எப்படி பண்ணியிருக்கேனோ அதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நல்லா புட்டா கூட ரொம்ப சாஃப்டாக வந்ததுங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாகவே இருந்தது சாப்பிட்றதுக்கு. எப்படி கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு.